ஓம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ சுதர்சன மகாத்மியம். ஸ்ரீ சூதபுராணிகர் கூறுகிறார், எப்போதும் உண்மையே பேசும் சத்தியவாதிகளான பிராமணர்களே, எல்லா பாவங்களையும் அடியோடு அழிக்கும் சக்கர தீர்த்தத்தின் மகாத்மியத்தை சொல்லுகிறேன். எவனொருவன் சக்கர தீர்த்தத்தின் மகாத்மியத்தை கேட்கிறானோ அவன் விஷ்ணுலோகமாகிற பரமபதத்தை அடைகிறான். அன்னதானம், கோதானம், தீர்த்ததானம் ஆகியவற்றை ஒருபோதும் செய்யாதவனும் சக்கர தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தால் சுத்தமாகி விடுவான். ஆதலால் சக்கர தீர்த்தம் மிகவும் பரிசுத்தமான தீர்த்தம் ஆகும். இந்த சக்கர தீர்த்தத்தோட மகிமையை பத்தி சூதபுராணிகர் சொல்றாரு. எவன் ஒருவன் சக்கர தீர்த்தத்தினுடைய மகிமையை கேட்கிறானோ அவன் பரமபதத்தை அடைகிறான். அன்னதானம், பசு மாடுகளை தானம் செய்கிற கோதானம், தீர்த்த தானம் செய்யாத போதிலும் கூட அவன் இந்த சக்கர தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்வானே ஆகியல் அவன் எம்பெருமானுடைய கடாட்சத்தை பெற்றுவிடுகிறான் என்று சூதபுராணிகர் சொல்லுகிறார். முன்பு ஒரு கால் ஸ்ரீவட்ச கோத்திரரான பத்மநாபர் என்கிற ஒரு முனிவர் இந்த சக்கர புஷ்கரணி கரையில் கடுதவம் புரிந்தார். அவர் கருணை கொண்டவர், ஐம்புலன்களையும் அடக்கியவர், தன்னை போலவே பிற உயிர்களையும் நினைப்பவர், ஆசையற்றவர். சில ஆண்டுகள் உலர்ந்த இலைகளையும் சில ஆண்டுகள் தண்ணீரை மட்டுமே ஆகாரமாக கொண்டு தேவர்களாலும் செய்ய முடியாத கடுந்தவத்தை 12 ஆண்டு காலம் செய்தார் அந்த பத்மநாபர் என்கின்ற பிராமணர் சக்கர தீர்த்தத்தின் கரையில. அதாவது ஒரு மாதம் தண்ணீரையும் காய்ந்த இலைகளையும் மட்டுமே சாப்பிட்டு கொண்டு கடுந்தவம் இருந்து கொண்டிருக்கிறார் அந்த பத்மநாபர் என்கின்ற பிராமணர் சக்கர தீர்த்த கரையில. அந்த தபஸ்வியின் சந்தோஷம் அடைந்த ஸ்ரீனிவாசர் சங்கு சக்கர கதாபாணியாய் அந்த முனிவருக்கு பிரதட்சமானார் ஸ்ரீமன் நாராயணன். அவர் தவம் பண்றாரு. அவருடைய தவத்துக்கு மெச்சி அந்த பெருமாள் காட்சி கொடுக்கிறார் ஸ்ரீனிவாச பெருமாள். அப்போது அலர்ந்த தாமரை இதழ் போன்ற திருக்கண்களை கொண்டவரான பகவான் கோடி சூரிய பிரகாசத்தோடு எதிரில் நின்று சங்கு சக்கரத்தை தரித்து கொண்டு இருப்பவரும் மிகவும் சாந்தரும் கருணை கடலுமாகிய மகாத்மாவுமாகிய ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் நேரிலேயே கண்டு ஸ்தோத்திரம் செய்ய தொடங்கினார் அந்த பத்மநாபன் பக்தர். பத்மநாபன் என்கின்ற பிராமணர் சக்கர தீர்த்தத்தின் கரையில கடுமையா தவம் செய்துகிறார். அவர் காய்ந்த இலைகளையும் தழைகளை மட்டுமே சாப்பிட்டு கொண்டு எம்பெருமான் மேல கடுமையான தவம் இருக்கும் பொழுது அந்த ஸ்ரீனிவாச பெருமாள் அவனுக்கு திருக்காட்சி தந்தருள்கிறார். அப்போ காட்சி கொடுக்கும் பொழுது அந்த ஸ்ரீனிவாச பெருமாள் பார்த்து அந்த பக்தன் ஸ்தோத்திரம் செய்கிறார்.
ஹே தேவாதி தேவனும் சாரங்கம் என்ற வில்லினை பிடித்தவனும் நாராயணாத்ரியில் வாசம் செய்பவனும் ஆகிய திருவேங்கடநாதனுமான ஸ்ரீனிவாசனுக்கு நமஸ்காரம். பாவங்களை போக்குகிறவனும் வாசுதேவனும் விஷ்ணுவும் சேஷாசலத்தில் வாழ்பவனுமான ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு என் பிரணாமங்கள், வணக்கம். மூலகுக்கு நாதனாகவும் எல்லா உருவங்களாகவும் நின்னை பொழுதிலும் கண்முன் சேவை சாதிப்பவனும் சிவன் பிரம்மா முதலானவர்களால் வணங்கப்படுகிறவனுமான ஹே மகாவிஷ்ணுவுக்கு, அந்த ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பிரணாமங்கள், என் வணக்கங்களை நான் தெரிவிக்கிறேன். தாமரை கண்ணனும் பாற்கடலில் பள்ளி கொண்டவனும் துஷ்டர்களான ராட்சசர்களை அழிப்பவனுமான ஸ்ரீனிவாசனே, உனக்கு என் அஞ்சலி. பக்தர்களுக்கு பிரியமானவனும் தேவர்களுக்கு தலைவனும் தன்னை சரணடைந்தவர்களின் துன்பங்களை அழிப்பவனும் ஸ்ரீனிவாசனுக்கு என் நமஸ்காரம். யோகிகளின் தலைவனும் வேதங்களால் எப்போதும் அறியத்தக்கவனும் ஆன விஷ்ணுவும் பக்தர்களின் பாவங்கள் அனைத்தையும் அழிப்பவனுமான ஹே ஸ்ரீனிவாசனே, உனக்கு என் அஞ்சலி என்று ஸ்தோத்திரம் செய்தார். பெருமாள் அவருக்கு, அந்த பக்தனுக்கு காட்சி கொடுக்கிறார். பத்மநாபன்கிற பக்தனுக்கு காட்சி கொடுக்கும்போது அந்த பெருமாளை நோக்கி அவர் ஸ்தோத்திரம் செய்கிறார். சங்கு சக்கரங்களும் சாரங்கம் என்கின்ற பஞ்ச ஆயுதங்களையும் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஹே பிரபு, திருவேங்கடமுடையானே ஸ்ரீனிவாசா, பாவங்களை எல்லாவற்றையும் போக்குபவனே, சேசாசலத்திலே குடியிருப்பவனே, பிரம்மதேவராலும் சிவபெருமானாலும் உம்மை எப்போதும் வணங்கத்தக்கவனே, சரணமடைந்தவர்களுடைய பாவத்தை தீர்ப்பவனே, தாமரை போன்ற திருக்கண்களை உடையவனே, பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பவனே ஸ்ரீனிவாசா, உனக்கு என்னுடைய அஞ்சலியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அந்த பெருமாள் மேல் திருவடியிலே சாஷ்டாங்கமாக விழுந்து சரணம் அடைந்தான். சக்கர தீர்த்த வாசியான அந்த பத்மநாபன் முனிவரால் துதிக்கப்பட்டவனும் உலக மயமாக இருப்பவனும் மிக பெருமையுடையவனும் திருவேங்கடவத்தில் வாழ்பவனும் கருணை கடலும் புருஷோத்தமனுமாகிய ஸ்ரீனிவாசன் மிகவும் சாந்தமானவரும் தர்ம சிந்தனை உடையவரும் பிராமண சிரேஷ்டருமான பத்மநாபரை குறித்து அமிர்ததாரை போன்று இனிமையான ஒரு வார்த்தையை சொன்னார். இப்படி தன்னுடைய பக்தனானவன் தன்னை வர்ணித்து தன்னை சரணாகதி அடைந்த அந்த பத்மநாப முனிவரை பார்த்து அந்த ஸ்ரீனிவாசன் அவருடைய பக்திக்கு மெச்சி தன்னுடைய திருவாய் மலர்ந்தருளி ஒரு வார்த்தையை சொல்ல வருகிறார்.
பிராமண சிரேஷ்டரே, என்னுடைய திருவடி தாமரைகளை பூஜிக்கும் பாக்கியசாலியே, நீர் இந்த சக்கரத்தின் கரையிலேயே இந்த கல்பம் முடியும் வரை என்னை பூஜித்துக் கொண்டு இரும் என்று ஸ்ரீனிவாச பகவான் சொல்லிவிட்டு அங்கேயே மறைந்தார். ஜகத்குருவான ஸ்ரீனிவாசன் மறைந்தவுடன் மகா புத்திசாலியான பத்மநாப முனிவர் சக்கர தீர்த்தத்தின் கரையிலேயே வாசம் செய்தார். அந்த தன்னுடைய பிரியமான அந்த பத்மநாபனான அந்த பக்தனை பார்த்து ஸ்ரீனிவாசன் சொன்னார், திருவாய் மலர்ந்தருளி, என்னுடைய பிரியமான பக்தனே, நீர் இந்த ஒரு கல்பகாலம் முடியும் வரை நீர் இங்கேயே இருந்து எமக்காக காத்திருந்து தவம் செய்து கொண்டு வருவாயாக என்று திருவாய் மலர்ந்தருளினார். ஜகத்குருவான அந்த ஸ்ரீனிவாசன் இப்படி திருவாய் மலர்ந்தருளி மறைந்தவுடன் புத்திசாலியான பத்மநாப முனிவர் சக்கர தீர்த்தத்தின் கரையிலேயே அந்த ஒரு கல்பகாலம் வாசம் செய்கிறார். ஒரு சமயம் பயங்கரமான உருவத்தை உடைய ஒரு ராட்சசன் நாராயண பக்தரான பத்மநாபரை உண்பதற்காக பசியோடு ஓடி வந்து அவரை பிடித்து கொண்டார். கருணை கடலே, சரணாகதர்களே ரசிப்பவனே, ஆண் புலி போன்றவனே, சிறிய பதியே, வைகுண்டநாதா, கருடக் கொடியுடையவனே, தாமோதரா, ஜெகநாதா, விஷ்ணுவே, ஹிரண்ய அசுரனை அழித்தவனே, வெங்கடேசா, முதலையால் பீடிக்கப்பட்ட யானையை காப்பாற்றியது போலவும் பிரகலாதனை காப்பாற்றியது போலவும் இந்த ராட்சசனிடமிருந்து என்னை காப்பாற்று காப்பாற்று என்று சக்கரபாணியான நாராயணனை குறித்து கூவி கதறினார். நாராயணன் சொன்னபடி அந்த ஒரு கல்ப காலத்திலே அந்த சக்கர தீர்த்த கரையிலே வாசம் செய்து கொண்டிருந்த அந்த பத்மநாபன் என்கின்ற பக்தன் அவனை ஒரு ராட்சசன் சாப்பிட வேண்டும் என்று பீடிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த பக்தனானவன் சீனிவாசனை நோக்கி, கருணை கடலே, சரணாகதனே, ரசிப்பவனே, ஆண் புலி போன்றவனே, ஸ்ரீயப்பதியான வைகுண்டநாதா, கருடக் கொடி உடையவனே, தாமோதரா, ஜெகநாதா, விஷ்ணுவே, ஹிரண்யாசுரனை அழித்தவனே, வெங்கடேசா, முதலையால் பீடிக்கப்பட்ட யானையை காப்பாற்றியது போல பிரகலாதனை நீ எப்படி காப்பாற்றினாயோ அதுபோலவே இந்த ராட்சசனிடமிருந்தும் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த சக்கரபாணியான ஸ்ரீமன் நாராயணனை குறித்து ஸ்தோத்திரம் செய்தார்.
ஓ பிராமணர்களே, இவ்வாறு கதறி ஸ்தோத்திரம் செய்கிற தன்னுடைய பக்தனாகிய பத்மநாபருக்கு ஏற்பட்டிருக்கும் பயத்தை அறிந்து கருணை கடலான சக்கரபாணியான அந்த ஸ்ரீமன் நாராயணனாகிய ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் பக்தனை காப்பதற்காக சக்கராயுதத்தை ஏவினான். சக்கராயுதம் மிக வேகமாக சக்கர புஷ்கரணி கரையை வந்தடைந்து பல சூரியன் போலும் மிகுந்து அக்னி போலும் பிரகாசிக்கத் தொடங்கி கொண்டு மிக்க ஒளியோடு வருகின்ற சுதர்சனத்தை கண்டு ராட்சசன் ஓடினான். சூதபுராணிகர் சொல்றார் பிராமணர்களை பார்த்து, இவ்வாறு அந்த பக்தனானவன் பகவானை நோக்கி ஸ்தோத்திரம் செய்யும் பொழுது அந்த பகவான் ஸ்ரீனிவாசன் அந்த பத்மநாபன் என்ற பக்தனுடைய கதறலான பிரார்த்தனையை கேட்ட உடனேயே அந்த ஸ்ரீனிவாசன் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை பக்தனை காப்பதற்காக ஏவினார். சக்கராயுதம் மிகவும் வேகமாக சக்கர புஷ்கரணியை வந்தடைந்து பல நித்திய சூரியர்களை போலவும் மிகுந்த அக்னியை போலவும் பிரகாசித்துக் கொண்டு ஒளிமிக்க ஒளியோடு வருகிற சுதர்சனத்தை கண்டு அந்த ராட்சசன் ஓடினான். மகா ஜுவாலைகளோடு கூடிய அந்த சுதர்சனம் ஓடுகின்ற அரக்கனின் தலையை அறுத்து தள்ளியது. பிறகு அரக்கன் பூமியில் விழுந்ததைக் கண்ட பிராமண சிரேஷ்டனான பத்மநாபன் மகிழ்ந்து சுதர்சனத்தை ஸ்தோத்திரம் செய்தார். இவ்வாறு எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனால் ஏவப்பட்ட அந்த சுதர்சனமானது அந்த அரக்கனின் சிரத்தை அறுத்து எறிந்தது. இதை கண்ட அந்த பிராமணோத்தமனான ஸ்ரீமன் நாராயணனுடைய பக்தனான பத்மநாபன் மிகவும் மகிழ்ந்து அந்த சுதர்சன சக்கரத்தை ஸ்தோத்திரம் செய்தார். சக்கரத்தாழ்வார் ஸ்தோத்திரம். உலகை காப்பதில் உறுதியை உடைய விஷ்ணு சக்கரமே, ஸ்ரீமன் நாராயணனின் தாமரை மலர் போன்ற வலக்கையிலே எப்பொழுதும் விளங்கும் திருவாபரணமே, உனக்கு நமஸ்காரம். போர்க்களத்தில் அசுரர்களை அழிப்பதில் சமர்த்தரே, பக்தர்களின் துன்பத்தை அழிப்பவரே, உனக்கு நமஸ்காரம். பயத்தை உண்டு பண்ணும் சகல பாவங்களில் இருந்தும் என்னை காப்பாற்று. மோட்சத்தை அடைய விரும்பும் சேதனர்களின் நன்மைக்காக சக்கர தீர்த்தத்தில் நீர் எப்போதும் எழுந்தருளி இருக்க வேண்டும் என்று பத்மநாபர் பிரார்த்தித்தார். அதாவது இந்த உலகத்தை காப்பதற்காக எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் எழுந்தருளி இருக்கிறான். அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய சிரேஷ்டமான அந்த காக்கும் தொழிலை காப்பதில், உலகை காப்பதிலே உறுதியுடைய ஏ சக்கரமே, அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய தாமரை போன்ற வலது திருக்கரத்திலே அமர்ந்து நித்தியமாக எப்பொழுதும் திருவாபரணமாக திகழ்பவனே, உனக்கு அநேக கோடி நமஸ்காரங்கள். போர்க்களத்திலே அசுரர்களை அழிப்பதிலே திறமையுடையவரே, பக்தர்களின் துன்பங்களை அழிப்பவரே, உனக்கு அநேக கோடி நமஸ்காரங்கள். அசுரர்களுக்கு பயத்தை உண்டு பண்ணும் சகல பாவங்களிலிருந்தும் பக்தர்களை காப்பாற்றக்கூடியவனே, மோட்சத்தை அடைய விரும்பும் சேதனர்களுக்கு நன்மைக்காக சக்கர தீர்த்தத்திலே நீ எப்பொழுதுமே எழுந்தருளி பக்தர்களை எல்லாம் ரட்சிக்க வேண்டும் என்று அந்த பத்மநாபன் என்ற பக்தன் பிரார்த்தித்தார். சக்கரத்தாழ்வாரை பிரார்த்தித்தார். பத்மநாபரால் இவ்வாறு சொல்லப்பட்ட சக்கரத்தின் பெருமையை கேட்ட மகரிஷிகள் பத்மநாபரை மிகவும் அன்போடு கொண்டாடினார்கள். இப்படி சூதபுராணிகரால் சொல்லப்பட்ட அந்த பத்மநாபர் சக்கரத்தாழ்வாரை ஸ்தோத்திரம் செய்த இந்த மகிமையை சொல்ல கேட்டு சவனகாதி மகரிஷிகளான முனிவர்கள் எல்லோரும் அந்த பத்மநாபரை என்கின்ற ஸ்ரீனிவாச பக்தரை, பாகவதோத்தமரை மிகவும் அன்போடு கொண்டாடினார்கள். ஓ பத்மநாபரே, உலகில் எல்லோருக்கும் நன்மை ஏற்படுவதற்காக உத்தமமான இந்த புண்ணிய தீர்த்தத்தில் நிரந்தரமாக வசிக்கிறேன். சக்கரத்தாழ்வார் திருவாய் மலர்ந்து சொல்றார், ராட்சசனால் உனக்கு ஏற்பட்ட ஆபத்தை நினைத்து மகாவிஷ்ணுவால் அனுப்பப்பட்டேன். என்னால் அந்த ராட்சசனால் கொல்லப்பட்டான். பகவத் பக்தனாகிய நீ பயத்திலிருந்து விடுவிக்கப்பட்டாய். உனக்காகவே உன் வேண்டுகோளின்படியே எல்லா பாவங்களையும் போக்கும் புண்ணிய தீர்த்தமாகிய இந்த சக்கர தீர்த்தத்திலே நான் இருக்கிறேன். சக்கரத்தாழ்வார் பத்மநாபரிடத்திலே சொல்லுகிறார், ஏ பத்மநாபா, எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால், அவனுடைய அனுகிரகத்தினால் அனுப்பப்பட்டு என்னுடைய காரணத்தினால் அந்த ராட்சசன் அழிக்கப்பட்டான். நீ ஸ்தோத்திரம் செய்த காரணத்தினாலேயே இந்த திருக்குளத்திலே, இந்த சக்கர தீர்த்தத்திலே இருந்து நான் பக்தர்களை ரட்சிக்கிறேன் என்று சுதர்சன ஆழ்வார் திருவாய் மலர்ந்து அருளினார். நான் இங்கேயே இருக்கின்றபடியால் இன்று முதல் இக்குளம் என் பெயரால் சக்கர தீர்த்தம் என்றே பெயர் பெறும். இனிமேல் இங்கு யாவருக்கும் பூதங்களாலோ ராட்சகர்களாலோ ஆபத்து ஏற்படாது. மோசம் அளிக்கக்கூடிய இந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்கிறவன் புத்திர பௌத்திராதிகளோடு விளங்குவான். வம்ச விருத்தி ஏற்படும். பிறவி பெருந்துயர் நீங்கி வைகுண்டத்தை அடைவான். ஏ பத்மநாப சிரேஷ்டரே, நான் உன்னுடைய ஸ்தோத்திரத்தினால் இந்த சக்கர தீர்த்தத்திலே எப்பொழுது இருந்து நான் வாசம் செய்கிறேனோ இங்கே இருக்கிறபடியால் இன்று முதல் இக்குளம் என் பெயரால் சக்கர தீர்த்தம் என்று பெயர் வழங்கப்படும். இனிமேல் இங்கு பூதங்களாலோ ராட்சசர்களாலோ எந்த ஒரு அரக்கர்களாலோ எந்த ஒரு பயமும் ஆபத்தும் ஏற்படாது.
மோட்சத்தை அளிக்கக்கூடிய இந்த சக்கர தீர்த்தத்தில் யார் ஸ்நானம் செய்கிறார்களோ அவர்கள் புத்திர பேரும் பௌத்திரர்களும் பேரும் பெற்று விளங்குவார்கள். வம்ச விருத்திகள் ஏற்பட்டு பிறவி பெருந்துயர் நீங்கி இறுதியில் வைகுண்ட சாம்ராஜ்யத்தை அடைவார்கள். இவ்வாறு சக்கரத்தாழ்வார் சொல்லிவிட்டு பத்மநாபரும் மற்ற ரிஷிகளும் பார்த்து கொண்டு இருக்கும் போதே விஷ்ணு சக்கரம் சுதர்சனம் சக்கர தீர்த்தத்திலே பிரவேசித்தது. இவ்வாறு பக்தருக்கு அருள் பாலித்துவிட்டு சக்கரத்தாழ்வார் திருவாய் மலர்ந்தருளி அந்த சக்கர தீர்த்தத்திலே அவர் மறைந்தருளினார். சூதபுராணிகர் சொல்லுகிறார், ஓ பிராமணர்களே, சவுனகாதி மகரிஷிகளே, உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்குவதற்காக அந்த சக்கர தீர்த்த மகாத்மியம் சொல்லப்பட்டது. சக்கர தீர்த்தத்திற்கு நிகரான எந்த தீர்த்தமும் இல்லை, இருக்க போவதும் இல்லை. இதில் ஸ்நானம் செய்யும் பிராமணர்கள் மோட்சம் அடைவார்கள். அந்த அத்தியாயத்தை சொல்லுகிறவர்களும் கேட்கிறவர்களும் சக்கர தீர்த்த ஸ்நானத்தால் அடையும் உத்தம பலனை அடைவார்கள். சூதபுராணிகர் சொல்லுகிறார், அந்த சவுனகாதி முனிவர்களே, அந்த பத்மநாபன் என்கின்ற பக்தன் தான் ராட்சசர்களால் பீடிக்கப்பட்டதனாலே அந்த எம்பெருமானை நோக்கி துதி செய்தான். அந்த எம்பெருமானானவன் அந்த பக்தனை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை அனுப்புகிறார். அந்த சுதர்சன சக்கரத்தை அந்த பக்தன் ஸ்தோத்திரம் செய்து அந்த சக்கரத்தாழ்வார் அந்த அரக்கனை சம்ஹாரம் செய்துவிட்டு சக்கரத்தாழ்வார் திருவாய் மலர்ந்தருளி, நீ ஸ்ரீமன் நாராயணனுடைய பரமபக்தனாக விளங்கியதனால் அவருடைய கருணையாலே என்னை அவர் அனுப்பினார். நான் அந்த ராட்சசனை அழித்து உன்னையும் காத்தேன். இனி இந்த சக்கர தீர்த்தத்திலே நான் பிரவேசமாகி இங்கே எப்பொழுதும் இருப்பேன். இந்த சக்கர தீர்த்தத்திலே எவர் ஸ்நானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு பூத பிரேத பிசாசங்களால் ஏற்படக்கூடிய எந்த ஆபத்தும் ஏற்படாது. இனி அவர்கள் வம்ச விருத்தி பெற்று புத்திர பௌத்திரர்களாக வம்சம் விளங்க வம்ச விருத்தி ஏற்பட்டு பிறவி பெருந்துயர் நீங்கி அவர்கள் இறுதியில் வைகுண்டத்தை அடைவார்கள். இப்படிப்பட்ட ஒரு தீர்த்தம், சிரேஷ்டமான தீர்த்தம் வேறு எங்குமே இல்லை. இதன் பெருமையை சூதபுராணிகர் சவுனகாதி மகரிஷிகளுக்கு சொல்லி சாதித்து அருளினார். இந்த அத்தியாயத்தை சொல்லுகிறவர்களும் கேட்கிறவர்களும் சக்கர தீர்த்தம் ஸ்நானத்தால் அடையும் உத்தம பலனை அடைகிறார்கள். எவன் ஒருவன் சக்கர தீர்த்தத்தின் மகாத்மியத்தை கேட்கிறானோ அவன் விஷ்ணுலோகமாகிற பரமபதத்தை அடைகிறான். அன்னதானம், கோதானம், தீர்த்ததானம் ஆகியவற்றை ஒருபோதும் செய்யாதவனும் சக்கர தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தால் சுத்தமாகி விடுவான். ஆதலால் சக்கர தீர்த்தம் மிகவும் பரிசுத்தமான தீர்த்தம் ஆகும். இப்படி திருவேங்கட மலையில எழுந்தருளுகிற பக்தர்கள் அங்கு சென்று அங்கு சக்கர தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்து திருவேங்கடமுடையான் அனுகிரகத்தினாலே அந்த சுதர்சன சக்கரத்தாழ்வாரின் அனுகிரகத்தை பெற்று பெருமாளுடைய திருவடிகளை உய்யுமாறு பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.